அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் saidurgadevi. இன்னைக்கு எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க சக்தி விநாயகர் ஆலயத்துக்கு தாங்க வந்திருக்கோம். ஞாயிற்றுக்கிழமை விநாயகரை வணங்குறது ரொம்ப விசேஷம். நான் விநாயகரை வணங்க வந்திருக்கேன். நீங்களும் தரிசனம் பண்ணிக்கோங்க. விநாயகருடைய அதிசயத்தையும் அற்புதத்தையும் தான் இன்னைக்கு உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். ஒரு சின்ன பரிகாரம் தாங்க நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போகிறேன். பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு கோவிலுக்கு போவோம். துர்க்கை அம்மனுக்கோ பைரவருக்கோ ஏதாச்சும் ஒரு கடவுளுக்கு போயிட்டு ஒரு 11 வாரமோ 21 வாரமோ இல்லை 9 வாரமோ விளக்கேற்ற வேண்டியது வரும். அப்படி விளக்கேற்றும் போது வந்து நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா தடை வரும். இப்போ சில பேர் முயற்சி பண்ணுவாங்க கோவில் போகிறதுக்கு, சில பேர் முயற்சி பண்ணி போயும் தடை வரும். அந்த தடை வராமல் இருக்கிறதுக்கு தாங்க இந்த பரிகாரம். நான் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கடவுளுக்கு விளக்கேற்றுறதுக்கு முன்னாடி விநாயகருக்கு போயிட்டு அருகம்பில் வாங்கி வச்சுட்டு ஒரு செதற்காய் ஒன்று விட்டுடுவாங்க. விட்டுட்டு கடவுள்கிட்ட உக்காருவேன். உக்காந்து, பிள்ளையாரப்பா நான் இந்த வேண்டுதலை செய்ய போகிறேன், எனக்கு இந்த வேண்டுதலை நீங்கள் ஜெயமாக்கி கொடுக்கணும், எந்த ஒரு தடையும் வரக்கூடாதுன்னு சொல்லி வேண்டிக்கிட்டு வந்துட்டு என்னுடைய பரிகாரத்தை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. தடையே வராது. நீங்கள் போயிட்டு ஒரு வேண்டுதலை செய்ய போகிறீங்கன்னா அதுக்கு முன்னால் போயிட்டு வீட்டு பக்கத்தில் இருக்க விநாயகர் கோயிலுக்கு போங்க. போய் அருகம்பில் வாங்கி வச்சுட்டு ஒரு செதற்காய் ஒன்று விட்டுடுங்க. விநாயகர் முன்னாடி உக்காருங்க. உக்காந்து 10 நிமிஷம் மனசார வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு வந்து உங்கள் வேண்டுதலை நீங்கள் செஞ்சீங்கன்னா எந்த தடையும் வராதுங்க. இந்த அற்புதமான விஷயத்தை தான் இன்னைக்கு உங்களோட நான் பகிர்ந்தேன். இதை வந்து அனைவருக்கும் பகிருங்கள்.
உங்கள் பரிகாரத்தை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு நாள் முன்னாடி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, விநாயகர் கோயிலுக்கு போங்க. வீட்டு பக்கத்தில் இருக்க விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு அருகம்பில் வாங்கி வச்சுட்டு உங்களால் முடிஞ்சால் ஒரு தேங்காய் ஒன்று உடச்சிருங்க. உடச்சிட்டு விநாயகர்கிட்ட ஃபஸ்ட்டு ஒரு கோரிக்கை வைங்க. என்ன கோரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா, நான் செய்ய போகிற பரிகாரம் எந்த தடையும் வரக்கூடாது, அந்த 11 வாரம் ஜெயமாகணும். எத்தனை வாரமும் நீங்கள் செய்ய போகிற வாரத்தை பொறுத்து அதை நீங்கள் விநாயகர்கிட்ட கோரிக்கை வச்சுட்டு வந்துடுங்க. நீங்கள் செய்ய போகிற பரிகாரம் வந்து தடையே வராது, ஜெயமாகும். நான் வந்து பார்த்தீங்கன்னா விநாயகருக்கே விளக்கேற்றுறதுக்கு விநாயகர்கிட்ட போய் கோரிக்கை வச்சுட்டு வந்து தாங்க 21 வாரம் விநாயகருக்கு நான் விளக்கேற்றினேன். எனக்கு எந்த தடையும் வரல. அப்போதாங்க 19வது வாரம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு சின்ன அதிசயத்தை விநாயகர் காமிச்சார். என்ன அதிசயம்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து எனக்கு கனவுல வந்து பார்த்தீங்கன்னா சம்பிங் பூ வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கி வச்சுருக்கேன். அது லைட்டாக மஞ்சள் போட்ட மாதிரி இருக்குது. நான் எடுத்து பூ கட்டலான்னு எடுக்கிறேன். அப்போ பார்த்தீங்கன்னா மஞ்சள் போட்ட மாதிரி இல்லைன்னா ஃப்ரெஷ்ஷாக தான் நான் வாங்கி வச்சேன், எப்படி மஞ்சள்? ஆனால் என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து எப்பவுமே ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நான் விநாயகருக்கு போய் தீபம் ஏற்றுவேன். சனிக்கிழமை அன்னைக்கு நான் எல்லாமே வாங்கி வச்சிருவேன் நைட்டு. தேங்காய் உடைக்கும் போது பார்த்தீங்கன்னா தேங்காய் அழுகி போகலை, லைட்டாக கலர் மாறி இருந்தது. அதை தான் ஃபஸ்ட்டு முறை எனக்கு உடனே நடக்க போது முன்கூட்டி ஒரு 2 ஹவருக்கு முன்னாடி காட்டுறாரு அந்த விஷயத்த. அதான் ஃபஸ்ட்டு அனுபவம் எனக்கு நான் தெரிஞ்சுக்கிட்டது. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் விநாயகர் எனக்கு அற்புதத்தை செஞ்சிருக்கிறார். எந்த ஒரு கோவிலுக்கு போனாலும் நான் முதல்ல விநாயகர் கோவிலில் போயிட்டு அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு தாங்க எந்த ஒரு ஆலயத்துக்குமே நான் போவேன். நீங்களும் செஞ்சு பாருங்க, நிச்சயமா உங்களுக்கு ஜெயமாகும். இந்த அற்புதமான விஷயத்த உங்களோட பகிர்ந்துக்கிட்டதுக்கு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி.